மூன்றாம் உலக போர்னு ஒண்ணு வந்தா இந்தியாவை எந்தெந்த நாடுகள் தாக்க வரும் தெரியுமா? கண்டிப்பா ஒரு நாள் மூன்றாம் உலக போர் ஏற்படும்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. காரணம் ரஷ்யா, அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளும் அணு ஆயுத தயாரிப்புல நாளுக்கு நாள் போட்டி போட்டுக்கிட்டே போகுது. இரண்டு நாடுகளும் மக்கள் மத்தியில கை குலுக்கி நண்பர்கள் மாதிரி காட்டிக்கிட்டாலும் உண்மையிலேயே இந்த நாடுகளுக்கு மத்தியில ஒத்து போகவே போகாது. எந்த நாடுகளும் இனிமே அணு ஆயுத சோதனை பண்ணக்கூடாதுன்னு ஐநா சபை போட்டிருந்த சட்டத்தை கூட மீறி ரஷ்யா இப்போ மறுபடியும் அணு ஆயுத சோதனையில ஈடுபட்டிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இந்த இரண்டு நாடுகள் தலைமையில உலகமே இரண்டா பிரிய வாய்ப்பு இருக்குன்னு இன்றைய வல்லுநர்களுடைய கருத்தா இருக்கு. ஒருவேளை மூன்றாம் உலக போர்னு ஒரு சூழ்நிலை வந்தா என்ன நடக்கும் தெரியுமா? யூகே, பிரான்ஸ், அனைத்து யூரோப்பியன் கண்ட்ரில இருந்து பாகிஸ்தான் வரையும் அமெரிக்கா கூட தான் சேர்ந்து நிற்கும். சைனா, நார்த் கொரியா, மீதி இருக்கிற அரபு நாடுகள் எல்லாமே கண்ணை மூடிட்டு ரஷ்யா பக்கம் தான் நிற்கும். அந்த டைம்ல நாங்க நடுநிலை சமாதானம்னு சொல்லிட்டு இருக்காம இந்தியாவும் கண்டிப்பா ரஷ்யா கூட தான் நிற்கும். எங்களுக்கு இந்த போர்லாம் வேணாம், அமைதி தான் வேணும்னு மக்களே விரும்பினாலும் கூட அது இன்னைக்கு இருக்கிற நாடுகளுக்கு மத்தியில சாத்தியமே இல்லாத விஷயங்க.